100 நாள் வேலை திட்ட பயனாளிகளுக்கு அதிரடி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டத்தின் கீழ் ஆதார் அடிப்படையிலான பணப்பட்டுவாடா முறையில் நேரடி பணப்பரிமாற்றம் மூலம் ஊதியத்தொகை வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மட்டும் 2 லட்சத்துக்கும் அதிகமான தொழிலாளர்கள் 100 நாள் வேலைக்கு ஊதியம் பெற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். ஊரக வேலை உறுதித்திட்ட அட்டை வைத்திருப்பவர்கள் வேலை கோரினால் அந்த நபர்களுக்கு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் 100 நாள் வேலை அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை இந்த திட்டம் அளிக்கிறது. 100 நாள் வேலைத்திட்ட பயனாளிகள் பல சந்தர்ப்பங்களில் வங்கிக் கணக்கு எண்ணினை அடிக்கடி மாற்றுவதாலும் பயனாளி சரியான நேரத்தில் புதிய கணக்கு எண்ணினை சமர்ப்பிக்காததால் சம்பந்தப்பட்ட திட்ட அலுவலர் கணக்கு எண்ணினை புதுப்பிக்காததாலும் வங்கிக் கிளை மூலம் ஊதியம் செலுத்தும் பல பரிவர்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதாக மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதன் காரணமாக 100 நாள் வேலைத் திட்டத்தின் கீழ் ஊதியம் பெற ஆதார் எண்ணை கொண்டு பணம் செலுத்தும் முறைகள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.